நீங்களா? நான் அத்தான்னு நினைச்சிட்டேன். சாரி.
All right.
ஆமா, நீங்க இங்க எப்படி, எதுக்கு, ஏன்?
ராதா, ராமு இனிமே இங்கதான் தங்க போறான். ஐயோ, கொஞ்சம் தள்ளித்தான் இல்ல. இங்க பாரு, இனிமே இதுதான் ராமுவோட வீடு.
ஓ, ஐ see.
ம், you see. இந்தடா, இதெல்லாம் உன் ப்ராப்பர்ட்டி. குடி. ஆரஞ்சா தெரியுமா? ஆளப்படுற. இந்த ராமுவுக்கு ஒரு இடம் பார்க்கணும்.
ஏன் அத்தா, இந்த வீடு அவதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் why this பாக பிரிவினை?
அப்படி கேளு ராதா.
அடே அடே, நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, பணக்காரங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது, ஒரே அலர்ஜி எங்க அப்பா சொன்னாரே.
அந்த அலர்ஜி இவனுக்கு இல்ல, இவங்க அம்மாவுக்கு.
ஏண்டா இந்த விஷயத்தை வீட்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டியா?
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, இந்த ரகசியத்தை நான் யார்கிட்டயும் சொல்லவே மாட்டேன். எப்படியோ அத்தா நம்ம அரட்டையில கலந்துக்கிறதுக்கு இன்னொரு ஆள் கூட்டிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப thanks.
எம்மாடி, அவன் இங்க படிக்க வந்திருக்கிறான். என்கிட்ட போர் அடிக்கிற மாதிரி அவனை டிஸ்டர்ப் பண்ண கண்ணத்தை பண்ருட்டி ஆக்கிப்படுவேன். ஜாக்கிரதை.
பயப்படாத ராதா, அவன் சொல்ற மாதிரி நான் ஒண்ணும் முரட இல்லை.
அதானே பார்த்தேன், எங்க அத்தா எல்லாரையும் அவரை போல நினைச்சிட்டாரு போல இருக்கு. அத்தா அத்தா கீதா.
இந்த ஷெல்ஃப் இனிமே உன்னது தாண்டா.
ஐயோ, அதிகமா சுமக்கிற போல இருக்குதே.
You don't
What a pity. Can I help you?
I will kill you.
Shut up.
You shut up.
You shut up.
என்ன இது கீரியும் பாம்பு மாதிரி?
You shut up.
Don't touch, don't touch my book. தொடாத.
ஏத்தா, நீங்க வக்கீலுக்கு தானே படிக்கிறீங்க?
அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் கிடையாது, அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க்காவது வாங்குமேங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குதா?
None of your business.
Oh, none of my business. அத்தா, சட்டம் படிக்கிற உங்களுக்கு இந்த புக் எதுக்கு? Romeo and Juliet.
None of your business.
Romeo and Juliet காதல் காவியம்.
நியாயமான கேள்வி.
அதானே,
லா காலேஜ் படிக்கிறவனுக்கு எதுக்குடா ஷேக்ஸ்பியர்?
அது ஒரு டிராஜடி. உருப்படுறதுக்கா?
ஏடா டேய், வக்கீலுக்கு பாஸ் பண்றதுக்கு முன்னால இவளுக்கு வக்காலத்து வாங்குறியா?
அப்கோர்ஸ். இத பாருங்க, உங்க உருட்டல் மிரட்டல் என்கிட்ட ஒண்ணும் நடக்காது. என்ன சப்போர்ட் பண்றதுக்கு எப்பவும் ஒரு வக்கீல் என் கூடவே இருக்காரு, ஞாபகம் இருக்கட்டும். Will you have some coffee?
No thanks.
Any cool drink?
No no, don't bother.
It's all right.
Radha, கொஞ்சம் இருடா, எக்ஸ்கியூஸ் மீ. உன்ன ராதா, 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 Ramu இருக்கானே,
Ah ah. Yes, your dear dear dearest friend.
அவனை பத்தி உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
Yes, சொல்லிருக்கீங்க.
அவன் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை உள்ளவன்.
Yes, inferiority complex.
அவனுக்கு நான் ரொம்பவும் எடுத்து சொல்லி அவன் பயத்தை போக்கி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
Yes, அதுவும் தெரியும்.
தெரியுமில்ல?
எஸ்.
இந்த சமயத்துல I need your help. உன்னுடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. கிடைக்குமா
அத்தா, என்ன இருந்தாலும் நீங்க என் அத்தா, நான் உங்களுக்கு உங்கள் அன்புள்ள மைத்துனி ராதா.
எனக்கு?
என்ன வேணும் சொல்லுங்க.
ராதா, இந்த வீட்டுல தான் ஒரு அந்நியன்கிற எண்ணம் ராமுக்கு ஏற்படாதபடி நீதான் பாத்துக்கணும்.
ஓகே, நீங்க சொன்னதுக்கு ஒரு படி அதிகமாவே அவரை நான் கவனிச்சுக்கிறேன். அத பார்த்து நீங்களே
நீங்களே
கேள்விக்குறியா மாறிட போறீங்க.
Thank you.
It's my pleasure.
யாருப்பா உன் ஃப்ரெண்ட் ராமுவா வந்திருக்கிறானா?
ஆமா.
ராஜு, எதுக்குப்பா கூப்பிட்ட? Good morning sir.
Good morning Ramu. Good morning. என்னப்பா முந்தியெல்லாம் அடிக்கடி வந்துட்டு இருப்ப, இப்ப என்ன கொஞ்ச நாள் ஆளையே காணோம்.
பரீட்சை டைம் ஆச்சா சார்?
இது ஓ படிச்சிட்டு இருக்கிற இல்ல? அப்கோர்ஸ் அப்கோர்ஸ் வர முடியாதுதான்.
Hello Ramu, how are you my son?
Quite okay sir.
பரீட்சைக்கெல்லாம் நல்லா படிச்சிட்டு இருக்கிறியா?
படிச்சிட்டு இருக்கேன்.
அட ராமுவா, வாப்பா வா. டிஃபன் ரெடி, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
அக்கா, டிஃபன் மட்டும் என்ன, சாப்பாடே இங்கதான் சாப்பிட போறான்.
Very good very good. Kalyani, Ramu என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வீட்டுல சாப்பிட போறான். ஐட்டம் எல்லாம் நல்லா வெயிட்டாவே இருக்கட்டும்.
அதெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன்.
என்னைக்கு ஒரு நாளைக்கா? ஆஹா, தினம் மூணு வேளையும் அவன் இங்கதான் சாப்பிட போறான்.
அப்படியா? Very good very good.
ராமுவை நான் இங்கேயே தங்க சொல்லியிருக்கிறேன்.
தங்கட்டுமே, I have no objection.
First கிளாஸ்ல பாஸ் பண்ண வேண்டியவன். ஆனா இவன் இருக்கிற இடத்துல படிக்கிறதுக்கு வசதி இல்லை. அதனால பெரியவங்க அனுமதி இல்லாம நானே அவனை இங்க தங்கும்படி ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ராஜு, நல்ல காரியம் செய்யறதுக்கு யாருடைய அனுமதியுமே தேவையில்லை. You have done the right thing my son. Ramu, நீ டெலிகேட்டா ஃபீல் பண்ணக்கூடாது. இது உன் வீடு மாதிரி.
அவன் வீடு மாதிரி என்ன, அவன் வீடே தான்.
Well said, well said.
என்னது வீட்டுக்கு உயர் நீதிபதி வாயே திறக்கல? என்ன கல்யாணி, ராமு இங்க இருக்கிறதுல உனக்கு ஒன்னும் அப்செக்ஷன் இல்லையே?
பெரியவங்களா பார்த்து முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னத்தைங்க சொல்றது?
அப்புறம் என்னப்பா உங்க அக்காவே சொல்லிட்டா.
Thank you கா, thank you sir.
Tiffin tiffin.
ஆமாமா tiffin.
Yes yes, tiffin வாடா. Come on come on.
உள்ளங்கள் பலவிதம், எண்ணங்கள் ஆயிரம், உறவுகள் வளர்வதற்கு மனம்தானே காரணம். உள்ளங்கள் பலவிதம், எண்ணங்கள் ஆயிரம், உறவுகள் வளர்வதற்கு மனம்தானே காரணம். உள்ளங்கள் பலவிதம்.
மலையில் பிறந்த நதி கடலுக்கு போவதேன், மண்ணில் பிறந்த மலர் கூந்தலில் வாழ்வதேன். மலையில் பிறந்த நதி கடலுக்கு போவதேன், மண்ணில் பிறந்த மலர் கூந்தலில் வாழ்வதேன்.
எங்கோ பிறந்தவர்கள் இங்கே இணைவதேன்,
என்னவோ சொந்தமெல்லாம் கண்ணிலே தெரிவதேன்.
எங்கோ பிறந்தவர்கள் இங்கே இணைவதேன்.
என்னவோ சொந்தமெல்லாம் கண்ணிலே தெரிவதேன்.
உள்ளங்கள் பலவிதம்,
எண்ணங்கள் ஆயிரம்,
உறவுகள் வளர்வதற்கு மனம்தானே காரணம்.
உள்ளங்கள் பலவிதம். கிழக்கில் ஓடும் நதி தெற்கேயும் பாயலாம், கிளி உண்ண கனிந்த கனி அணிலுக்கும் போகலாம். கிழக்கில் ஓடும் நதி தெற்கேயும் பாயலாம், கிளி உண்ண கனிந்த கனி அணிலுக்கும் போகலாம்.
நதி வழி போவது போல் மனவழி போகலாம்.
நடக்கும் வழிகள் எல்லாம் நல்வழியாகலாம்.
நதி வழி போவது போல் மனவழி போகலாம்.
நடக்கும் வழிகள் எல்லாம் நல்வழியாகலாம். உள்ளங்கள் பலவிதம்.
பலவிதம். மறைத்தால் மறைவதில்லை மங்கையின் கனவுகளே.
பிரித்தால் பிரிவதில்லை வளர்ந்திடும் உறவுகளே.
மறைத்தால் மறைவதில்லை மங்கையின் கனவுகளே.
பிரித்தால் பிரிவதில்லை வளர்ந்திடும் உறவுகளே.
அழித்தால் அழிவதில்லை ஆனந்த நினைவுகளே.
அன்பில் இணைந்தவர்கள் வார்த்தையில் ஊமைகளே.
அழித்தால் அழிவதில்லை ஆனந்த நினைவுகளே.
அன்பில் இணைந்தவர்கள் வார்த்தையில் ஊமைகளே.
உள்ளங்கள் பலவிதம்,
எண்ணங்கள் ஆயிரம்,
உறவுகள் வளர்வதற்கு மனம்தானே காரணம்.
உள்ளங்கள் பலவிதம்.
குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நடக்கிறத பார்த்து முழிக்கிறத பார்த்து அவங்க எதிர்காலத்தையே நம்ம சொல்லிடலாம்.
உம் விளையும் பயிர் முளையிலே, அப்படிதானே?
அந்த சயின்ஸ் உனக்கு தெரியுமா?
இனிமேதானே தெரிஞ்சுக்கணும்.
எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்ன்ற என்கிட்ட சொல்லிக்கிறியா?
நீங்க எனக்கு வாத்தியார், நான் இவங்களுக்கெல்லாம் வாத்தியார்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வாத்தியார் தான்.
யார் அவரு?
பாப்பா என்ன சொல்லு? ஐஸ் முட்டாதே. என்னடா அது?
சிகரெட்.
சிகரெட்டா?
அப்படி இல்ல சார், இது
இது கஞ்சாடா? குடா மழையா? நீ வராங்க. ஆனா சீக்கிரம் குடாத. உன் மனசுல தோணுது எழுது. பாத்தியா, வட்டம் போட்டுருக்கான். ரொம்ப அழகா தயார் பண்ணி வச்சிருக்கிற பசங்களை நான் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். நீ வா. தள்ளி தள்ளி உட்கார. இந்தாடா, ஆனா ஆரம்பிக்கிற வார்த்தை ஒண்ணு சொல்லு, நீ சொல்ற.
அப்பம்,
அது அப்போ இப்ப நீ செல்வா உட்காரா, நீ சொல்லுப்பா.
அல்வா, அதிரசம்,
அதிரசமா ஏ பராசம் நீ சொல்லு.
அரிசி,
அரிசி அடிக்க போற லாட்ரி. அம்மா ராமாமிர்தா நீ சொல்லு.
அறிஞர் அண்ணா.
அறிஞர் அண்ணாவா? ரொம்ப நல்லா வருவோமா நீ? உட்கார். ஒரு குழந்தை தேருது,
அவங்க பிரைட்டா இல்லைன்னா நான் என்ன பண்றது?
நீயாவது பிரைட்டா இருக்கணும். உன்னையே கேக்குறேன் கேள்வி, தமிழ்நாடு எதுக்கு பேர் போனது?
கேளுங்க. உலகத்திலேயே பண்பல சிறந்தது தமிழ்நாடு.
வாத்தியார் அம்மா பரவாயில்ல.